எல்லாருக்கும் வணக்கம். சயின்ஸையும் நாம கேட்கிற கதைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்க முடியுமா? ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷன் இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம காதுக்கே கேட்காத ஒரு சவுண்டுக்கும் நம்ம ஸ்கிரீன்ல பார்த்து பயப்படுற மான்ஸ்டர்ஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும்? இதுதான் இன்னைக்கு நம்மளோட மெயின் கேள்வி. வாங்க, இந்த மர்மத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, நம்ம புதிரோட மொத துண்டு இங்க தான் ஆரம்பிக்குது. இது நம்மளோட சென்சஸ்க்கு அப்பாற்பட்ட ஒரு சயின்டிபிக் விஷயம்.
அதுதான் செவன் ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி. இது இன்ஃப்ரா சவுண்ட்னு சொல்லப்படுற ஒரு வகை ஒலி. இதோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, இதை நம்மால கேட்கவே முடியாதுங்க. நம்மளோட ஹியரிங் ரேஞ்சுக்கு ரொம்பவே கீழே இருக்கிற ஒரு ஃப்ரீக்வன்சி இது. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சைலண்ட் சவுண்ட். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம காதுக்கு கேட்காத இந்த சவுண்டு நம்ம உடம்புலயும் மனசுலயும் சில பாதிப்புகளை ஏற்படுத்துது. இது ஒரு வைப்ரேஷன் மாதிரி, இல்லைன்னா காதுக்குள்ள ஒரு மாதிரி பாப் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ண முடியுமா? இது நம்ம பிரெயின்ல இருக்கிற தீட்டா வேவ்ஸோட சம்பந்தப்பட்டது. இந்த தீட்டா வேவ்ஸ் தான் கிரியேட்டிவிட்டி, மெடிடேஷன், அப்புறம் இந்த தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற நிலை, இது எல்லாத்துக்கும் காரணம். ஆனா அதே நேரம் இந்த சவுண்ட் ரொம்ப அதிகமா எக்ஸ்போஸ் ஆனா குழப்பம், பயம், ஏன் மயக்கம் கூட வரலாம். பாத்தீங்களா, கண்ணுக்கே தெரியாத ஒரு சக்தி நம்மளை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு.
சரி, இப்போ சயின்ஸ் பக்கத்துல இருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியை பத்தி பார்த்துட்டோம். இதே மாதிரி விவரிக்கவே முடியாத சில ஃபீலிங்ஸ நம்ம முன்னோர்கள், அதாவது காலங்காலமா மனுஷங்க எப்படி விளக்கியிருக்காங்கன்னு பாப்போமா? ஆமா, இப்போ நாம நேரா அமானுஷ்ய உலகத்துக்குள்ள போக போறோம்.
பேய், இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே போதும், கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியை பத்தின நம்மளோட நம்பிக்கையெல்லாம் மனசுக்குள்ள வரும். பல நூறு வருஷமா நம்மால புரிஞ்சிக்க முடியாத விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஒரு பதில் தான் இருந்திருக்கு.
இப்போ இது ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்களேன். ஒரு பக்கம் செவன் ஹெர்ட்ஸ் இன்ஃப்ரா சவுண்ட், இது ஒரு சயின்டிபிக் விஷயம். இன்னொரு பக்கம் பே, இது ஒரு நாட்டுப்புற நம்பிக்கை. ஆனா ரெண்டுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. ரெண்டுமே நமக்குள்ள ஒரு விதமான பதட்டத்தையும் ஒரு மர்மமான உணர்வையும் உருவாக்குது. கரெக்டா?
சரி, இப்போ ஒரு கேள்வி. கண்ணுக்கு தெரியாத ஒரு ஐடியா, அது ஒரு ஃபீலிங்கா இருக்கலாம், இல்ல ஒரு பேய் மாதிரியான விஷயமா இருக்கலாம். அத எப்படி நாம எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு கதையா மாத்துறது?
இப்போ ஒரு சின்ன ஐடியாவை எப்படி ஒரு முழுநீள கதையா மாத்துறாங்க, அதோட ஸ்டெப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு சின்ன ஐடியா எப்படி ஒரு பெரிய படமா மாறுது? அதுக்கு இந்த செவன் ஸ்டெப்ஸ் தான் ஃபார்முலா. முதல்ல ஒரு ஐடியா வரும். அப்புறம் அதை ஸ்கிரிப்டா எழுதுவாங்க. அந்த ஸ்கிரிப்டை ஸ்டோரி போர்டா வரைவாங்க. அதுக்கப்புறம் தான் ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ்னு ஒரு டீம் ரெடி பண்ணுவாங்க. எங்க ஷூட் பண்ணலாம்னு லொகேஷன்ஸ் பார்ப்பாங்க. அப்புறம் ஷூட்டிங், கடைசியா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து ஒரு முழு படமா உருவாக்குவாங்க. இப்படிதான் கண்ணுக்கு தெரியாத ஒரு யோசனை நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பெரிய விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸா மாறுது. ஓகே, இந்த ஃபார்முலாவை வச்சு கண்ணுக்கு தெரியாத சக்திகளை மையமா வச்சு சில கேரக்டர்ஸ ரீசன்ட் படங்கள்ல எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு ரெண்டு உதாரணங்களோட பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போறது டாக்டர் மைக்கேல் மார்பியஸ். இங்க கண்ணுக்கு தெரியாத சக்திங்கிறது அவரோட கண்ட்ரோல் பண்ண முடியாத ரத்த தாகம். இது ஏதோ இயற்கைக்கு மீறின சாபம் கிடையாது. இது ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்டால வந்த ஒரு சைடு எஃபெக்ட். சொல்லப்போனா தனக்குள்ளேயே இருக்கிற ஒரு மான்ஸ்டரோட போராடுற ஒரு மாடர்ன் கேரக்டர் இவரு.
அடுத்து வெட்னஸ்டே ஆடம்ஸ். இவங்களோட கண்ணுக்கு தெரியாத சக்திங்கிறது அவங்களுக்குள்ள இயற்கையாவே இருக்கிற ஒரு சைக்கிக் பவர். மார்பியஸ்க்கு அது ஒரு சாப மாதிரி. ஆனா வெட்னஸ்டேக்கு இது ஒரு பவர்ஃபுல் டூல். வெளியுலக மர்மங்களை எல்லாம் கண்டுபிடிக்க அவங்க இந்த சக்தியை எப்படி யூஸ் பண்ணணும்னு கத்துக்கறாங்க. இப்போ இந்த ரெண்டு கேரக்டர்ஸையும் ஒப்பிட்டு பார்த்தா அவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசம் நல்லாவே தெரியும். ரெண்டு பேருமே கண்ணுக்கு தெரியாத சக்திகளோட தான் இருக்காங்க. ஆனா மார்பியஸோட சக்தி சயின்ஸால உருவானது. அது அவருக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்குது. ஆனா வெட்னஸ்டேவோட சக்தி அவங்களுக்கு பரம்பரையா வந்தது. அதை வச்சு அவங்க வெளியில இருக்கிற ஒரு மர்மத்தை தீர்க்க பாக்குறாங்க. ஒன்னு சமாளிக்க வேண்டிய ஒரு சாபம், இன்னொன்னு மாஸ்டர் பண்ண வேண்டிய ஒரு கருவி. பாத்தீங்களா எவ்வளவு வித்தியாசம்?
இப்போ கடைசியா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். நாம ஆரம்பிச்ச அந்த செவன் ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி, அப்புறம் பேய், இப்போ நாம பார்த்த இந்த சினிமா கேரக்டர்ஸ், இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்ப்போம்.
நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் மனுஷங்களுக்கு இயல்பாவே இருக்கு. அது சவுண்ட் வேவ்ஸா இருக்கலாம், ஆவிகளா இருக்கலாம், இல்ல சூப்பர் ஹீரோக்களா இருக்கலாம். அதை சயின்ஸ் மூலமாவும் கதைகள் மூலமாவும் சினிமா மூலமாவும் நம்ம தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கோம்.
இந்த கதைகள் எல்லாம் வெறும் மான்ஸ்டர்ஸ பத்தினது மட்டும் இல்ல. அது நம்மளோட ரியாலிட்டியோட எல்லைகளை பத்தியும் அந்த எல்லையை தாண்டி பார்க்கறப்ப கிடைக்கிற அந்த த்ரில்ல பத்தியும் பேசுது. இதுதான் நாம ஏன் இந்த கதைகளை உருவாக்குறோம், பார்க்கறோங்கிறதுக்கான உண்மையான காரணம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். யோசிச்சு பாருங்க, நாம நமக்குள்ளேயே சொல்லிக்கிற கதைகளை, நம்ம நம்பிக்கைகளை எந்த மாதிரியான கண்ணுக்கு தெரியாத சக்திகள் உருவாக்குது? இத பத்தி யோசிங்க. இந்த அலசலில் எங்களோடு இணைந்திருந்ததற்கு ரொம்ப நன்றி.